முயலும் ஆமையும். ஒரு காட்டில் மூன்று நண்பர்கள் நரி, முயல், ஆமை நண்பர்களாக வாழ்ந்து வந்தனர். ஓர் நாள் அவர்கள் ஓரிடத்தில் சந்திப்பதற்காக திட்டமிட்டிருந்தனர். அதன்படி நரியும் முயலும் ஆமை வருவதற்கு முன்பே வந்து சேர்ந்தார்கள். கொஞ்சம் நேரம் ஆன பிறகு ஆமை மெதுவாக வந்து சேர்ந்தது. முயல் ஏளனமாக சிரித்துவிட்டு ஆமையிடம் கூறியது,
நீ ரொம்ப சோம்பேறி, நீ என்ன மாதிரி சீக்கிரமா ஓட முடியாது.
முயலின் பேச்சு நரிக்கு பிடிக்கவே இல்லை.
இது மாதிரி நீ பேசாத. நீ ஆமையோட போட்டி போட்டா உன்னால ஜெயிக்க முடியாது தெரியுமா? என்ன போட்டி? சரி, நாம ஒண்ணு செய்யலாமா? நான் உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம் நடத்துறேன். யாரு முதல்ல வர்றீங்கன்னு பாத்துடலாம்.
ஆமையும் முயலும் சம்மதம் தெரிவித்தது. ஓட்டப்பந்தயம் தொடங்க ஒரு இடமும் முடிக்க ஒரு இடமும் தேர்ந்தெடுத்தார்கள். பந்தயம் ஆரம்பித்து விட்டது. முயல் ரொம்ப வேகமாக ஓடியது. ஆமை மெதுவாக சென்று கொண்டே இருந்தது. முயல் அவசரத்தில் படு வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஆமையோ ஒரு மன உளைச்சலும் இல்லாமல் மெதுவாக ஒய்யாரமாக அசைந்து அசைந்து ஓடியது. வேகமாக ஓடிய முயலோ சிறிது தூரம் ஓடிய பின் களைத்து போய்விட்டது. திரும்பி பார்த்த முயலின் கண்களில் ஆமை தென்படவே இல்லை. அதனால் முயல் நினைத்தது,
அவனால என்ன ஜெயிக்க முடியாது
என்று நினைத்து கொஞ்ச நேரம் ஓடிய முயல் ஒரு பெரிய மரத்தின் கீழ் படுத்து உறங்கியது. கொஞ்சம் நேரத்திற்கு பிறகு ஆமை மெதுவாக முயல் தூங்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தது. முயல் ஆழ்ந்து உறங்குவதை அறிந்த ஆமை மெதுவாக தடையேதும் இல்லாமல் ஓட்டப்பந்தயை முடிக்கும் இடத்தை நோக்கி மெதுவாக அசைந்து சென்றது. கடைசியாக ஆமை மெதுவாக வந்தாலும் வெற்றி இலக்கை அழகாக கடந்தது. ஆமை வெற்றி பெற்றதை மற்ற பிராணிகள் சந்தோஷமாக குதூகலமாக பாராட்டி மகிழ்ந்தன.
ஹே ஆமையே, கடைசியில முயலையே ஜெயிச்சிட்டியே. முயல் எங்க?
வெகு நேரத்திற்கு பிறகு உறக்கம் கலைந்த முயல் அழகாக திரும்பி பார்த்தது. ஆஹா, இந்த சோம்பேறி ஆமை இன்னும் அந்த இடத்தில் அடையவில்லை என்று எண்ணி நான் தான் வெற்றி பெறுவேன் என்பதில் ஒரு சந்தேகம் இல்லை என்று கூறிக்கொண்டே முயல் அந்த இலக்கை நோக்கி ஓடியது.
வெற்றி பெறும் கோட்டில் இதுவரை நடக்காத அதிசயம் அந்த முயலுக்கு காத்திருந்தது. ஆமை முன்கூட்டியே அந்த இடத்திற்கு வந்துவிட்டது. முயலுக்கு ஒரே வெட்கமாகி போய்விட்டது. எப்பொழுதும் தற்பெருமை கூறிக்கொண்டிருக்கும் முயலிடம் அந்த நரி கூறியது,
முட்டாள் முயலே, உன்னுடைய கர்வம் குறிக்கோளை அடைய விடாம உன்னை தடுத்துருச்சு பாத்தியா? மெதுவா நடக்கிற ஆமை அயராம நடந்து சரியான நேரத்துல வந்து சேர்ந்து வெற்றி பெற்றுருச்சு. இனிமேலாவது ஒருவனுடைய பலத்தை பற்றி தப்பு கணக்கு போடாத, தெரிஞ்சுதா?
நீதி மெதுவாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் எந்த போட்டியிலும் வெற்றி பெறலாம்.